ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிவி சார்மர். நம்ம விழுப்புரம் ஜிஆர்டியின் கோலம் கோலாகலம் சீசன் 4 இன்னைக்கு டே 2 எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துறவின்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். கோலம்லாம் எப்படி இருக்குன்னு வாங்க போய் பார்க்கலாம். வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பி சுந்தரிங்க.
பி சுந்தரி. மார்கழி மாதம் ஏன் கோலம் போடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமாம்மா?
மார்கழி மாதம்னா காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சி எல்லாம் கோலம் போட்டுருவோம். எப்பயுமே எழுந்திரிச்சி கோலம் போட்டு விளக்கு ஏற்றி வச்சுருவோம். அப்போ வந்து இந்த இயற்கையினுடைய அந்த இதெல்லாம் வருதுல்ல, அது உடம்புக்கு நல்லது. இப்போ நம்ம அந்த மார்கழி மாதத்துல சளி பிடிச்சிக்கும், எல்லாருக்கும் கூட இருக்கும். அந்த 4 to 5 இந்த என்ன சொல்லுவாங்களே, அது என்னது ஒன்று சரி, அந்த பனி காற்றுலாம் நம்மளுக்கு பட்டால் உடம்புக்கு நல்லது அப்படின்றதுனால காலையில் எழுந்து கோலம் போட்டுருவோம்.
விழுப்புரம் ஜிஆர்டியை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
நாங்கள் எந்த நகை எடுத்தாலும் ஜிஆர்டி தான் எடுப்போம். எங்கள் காலண்டர் வந்து பாருங்கள், அந்த காலண்டர் தான் இருக்கும். எந்த நகை எடுத்தாலும் நம்ம ஜிஆர்டியில் தான்.
இப்போ கேலண்டர் வந்து 25வது வருஷம் கேலண்டர் வரல இல்லைம்மா இன்னும்?
இன்னும் வரல, வரல.
அதுக்காக தான் நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி உங்கள் கோலத்தை வந்து வர்ணிச்சு உங்களுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்க.
சரி.
ஸோ கூப்பிடலாமா? அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் ராஜலக்ஷ்மி.
ராஜலக்ஷ்மி. கோலம் வந்து கான்ட்ராஸ்டாக அழகாக சூப்பராக இருக்குக்கா.
Thank you.
Villupuram GRT பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
விழுப்புரம் ஜிஆர்டி நாங்களும் ரெகுலர் கஸ்டமர் தான்.
Customer of ஜிஆர்டி.
ஆமாம். ஆமாம், அங்கே நாங்கள் ஜுவல் எல்லாமே எடுத்திருக்கோம். குவாலிட்டியாக இருக்கும் ஜுவல். அது எல்லா கடையோட கலெக்ஷன் நிறைய கலெக்ஷன் இருக்கும்.
கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி?
எல்லா கடையோட கம்பேர் பண்ணும்போது அங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
அதே மாதிரி 25 யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா அவங்க லான்ச் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக ஜிஆர்டி வந்து நீங்கள் வந்து சேருங்க.
கண்டிப்பா. கண்டிப்பாக. ஓகே.
அண்ட் உங்கள் கோலம் வந்து எங்களுக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள். அண்ட் உங்கள் கோலத்தை பாராட்டி ஜிஆர்டி அவர்கள் வந்து ஒரு சின்ன அன்பளிப்பு கொடுக்குறாங்க. அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
தமிழரசி.
தமிழரசி. எத்தனை மணிக்கு ஏஞ்சி கோலம்லாம் போட்டிருக்கீங்கக்கா?
தூங்கிட்டேன், லேட்டாக தான் போட்டேன். அதான் நீங்கள் வர.
ஜிஆர்டிலேருந்து வந்திருக்கோம், தூங்கிட்டேன்னு சொல்லலாம். ஆனால் என்னதான் தூங்கி நீங்கள் போட்டாலும் அவ்வளோ கோலம் வந்து எப்படி நீங்கள் எப்படி அழகாக இருக்கீங்களோ அதே மாதிரி உங்கள் கோலமும் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி விழுப்புரம் ஜிஆர்டியில் எவ்வளோ நீங்கள் கலர்ஃபுல்லாக கோலம் போட்டிருக்கீங்களோ அதே மாதிரி அவங்க ஜுவல்லரியும் கலர்ஃபுல்லாக சூப்பராக வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து விழுப்புரம் ஜிஆர்டிக்கு வரணும். விழுப்புரம் ஜிஆர்டி எங்கே இருக்குன்னு தெரியுமாக்கா உங்களுக்கு?
இந்த சிக்னல் அண்டர்.
சிக்னல் ஆண்ட இருக்குது. ஸோ எல்லாருமே கஸ்டமர்ஸோட வர சொல்லிடுங்க. அண்ட் உங்கள் கோலத்தை வந்து பாராட்டி நம்ம ஜிஆர்டி அவர்கள் வந்து உங்களுக்கு சின்ன அன்பளிப்பு கொடுக்குறாங்க.
நல்லா இருக்கா?
உங்கள் கோலம் வந்து வெற்றி பெற எங்களோட வாழ்த்துக்கள்.
அக்கா வணக்கம்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
உஷா.
உஷா. காலைல எத்தனை மணிக்கு எழுந்துச்சு கோலம் போட்டீங்க?
நான் 5:30க்கு தான் எழுந்திரிச்சேன்.
5:30க்கு தான் எழுந்திச்சிங்களா? அரிசி மாவில் ஏன் கோலம் போடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
எறும்புலாம் சாப்பிடும், அதனால தான் போடுறது.
சாப்பிட அதனால சூப்பராக இருக்குக்கா உங்கள் கோலம்.
அதான் கோலம் போடுறது.
உங்கள் கோலத்தை வந்து பாராட்டி நம்ம ஜிஆர்டி அவர்கள் வந்து உங்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கறதுக்கு வராங்க.
Thank you.
Thank you. உங்கள் கோலம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். விழுப்புரம் ஜிஆர்டிக்கு வாங்கக்கா, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே, நாங்கள் சென்னை ஜிஆர்டியில் தான் எடுப்போம்.
ஓகே அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
கலைமணி.
கலைமணி. சூப்பராக இருக்குக்கா உங்கள் கோலம். உங்கள் கோலத்தை பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி அவர்கள் வந்து உங்களுக்கு அன்பளிப்பு கொடுக்குறாங்க. அண்ட் விழுப்புரம் ஜிஆர்டியில் பல கலெக்ஷன்ஸ் இருக்குது, யூனிக்கான கலெக்ஷன்ஸ். நீங்கள் வந்திருக்கீங்களாக்கா? கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஒரு நகை எடுத்துக்கோம்.
நகை எடுத்திருக்கீங்க. ஸோ 25லேயும் நீங்கள் வந்து நகை எடுக்கணும். அது வந்து நிறையா ஒரு நகை வந்து பல நகையாக வந்து அது மாறும். ஓகேக்கா, thank you. அக்கா உங்கள் பேர் சொல்லுங்க.
லோகேஷ்.
ஓகே, உங்கள் கோலம் வந்து சூப்பராக இருக்குது. உங்கள் கோலத்தை பாராட்டி ஜிஆர்டி அவர்கள் வந்து அன்பளித்தராங்கக்கா. அக்கா உங்கள் பேர் சொல்லுங்க.
செல்வி.
செல்வி. உங்கள் கோலம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்கள் கோலத்தை பாராட்டி ஜிஆர்டி அவர்கள் வந்து உங்களுக்கு அன்பளிப்பு தராங்கக்கா. ஹைடா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
G Harini.
G Harini. என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
6th.
எந்த school?
Government higher secondary school.
Government higher secondary school. இந்த கோலம் யார் போட்டது?
நானும் அம்மாவும்.
அம்மாவும். அம்மா கோலம் போட்டாங்க, நீங்கள் கலர் சூப்பராக இருக்கே கலர்.
கலர் பண்ணேன். Thank you.
கான்ட்ராஸ்டாக இருக்குது.
Thank you.
Okay, உங்களுக்கு ஜுவல்ஸ்லாம் பிடிக்குமா?
ம்,
ரொம்ப பிடிக்குமா? அதே மாதிரி விழுப்புரம் ஜிஆர்டியில் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஓகேவா? நம்ம சேர்த்து மணிலாம் சேர்த்து வச்சு நம்ம விழுப்புரம் ஜிஆர்டியில் ஒரு ஒரு ஜுவல்லாக ஒரு ஒரு டைமில் எடுக்கலாம். ஓகேவா? ஓகேவா? விஜய் ஃபேன். அப்போ விஜய் ஃபேனாக இருந்துட்டு பாடணுமே. நெஞ்சுக்குள்ளே குடி இருக்கோம் பாடுங்க.
நெஞ்சுக்குள்ள குடி இருக்கோம், நம்ம சன வெறித்தனம், என்ன இப்போ லோக்கலுனா நம்ம கெத்தா வல்லாத்தனம், ஆனால் கருப்போம் வெறித்தனம் வெறித்தனம், ஒன்னா உசுரா இருப்போம் வெறித்தனம் வெறித்தனம்.
அப்புறம் பாடுங்கக்கா. Thank you, thank you. வெற்றி பெற என்னோட வாழ்த்து.
Thank you.
அக்கா உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
தைரியலட்சுமி.
தைரிய லக்ஷ்மி. எப்படி இந்த பேர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
இல்லை, வீட்டில் வச்சாங்க.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு. எப்படி பேரில் தைரியம் இருக்கோ அதே மாதிரி நீங்களும் தைரியமாக இருப்பீங்களா?
ஆமாம்.
சூப்பர். ஓல்டு, சாரி, எப்படி சொல்கிறது, ஸ்ட்ராங் உமன் அப்படின்னு. சூப்பராக இருக்குக்கா உங்க கோலம். எத்தனை மணிக்கு ஏஞ்சி போட்டீங்க?
5 மணிக்கு.
5 மணிக்கு. கான்ட்ராஸ்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. விழுப்புரம் ஜிஆர்டி பற்றி உங்களுக்கு தெரியுமாக்கா?
ம், தெரியுமே.
என்ன தெரியும்? கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும்?
ம், நல்லா இருக்கும். குவாலிட்டி நல்ல குவாலிட்டி, நல்லா இருக்கும். ஆ, வாங்கியிருக்கேன்.
அக்கா, விழுப்புரம் ஜிஆர்டி எங்கக்கா இருக்குது?
சிக்னல் ஆண்ட இருக்கு.
சிக்னல் ஆண்ட இருக்குது. ஸோ சிக்னல் கிட்ட இருக்குது விழுப்புரம் ஜிஆர்டி. ஸோ வந்து உங்கள் கலெக்ஷன்ஸ், பிடிச்ச கலெக்ஷன்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you. கோலம் வந்து சூப்பராக இருக்கா. உங்கள் கோலத்தை பாராட்டி நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி அவங்க வந்து உங்களுக்கு அன்பளிப்பு தராங்க. உங்கள் கோலம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள்.
ஆக்ஷன்.
அக்கா வணக்கம்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
மலர்விழி என் பேர்.
சூப்பராக இருக்குக்கா கோலம். எத்தனை மணிக்கா ஏஞ்சி போட்டீங்க?
4:30 மணிலேருந்து போட்டுருக்கோம்.
4:30 மணிலேருந்து எப்போ முடிச்சிங்க?
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் முடிச்சேன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இருக்குது. பளிச்சுன்னு இருக்குக்கா கோலம். அதே மாதிரி தான் நம்ம ஜிஆர்டி ஜுவல்ஸும் எப்படி இருக்குன்னா பளிச்சுன்னு இருக்கும். எங்கே இருக்குன்னு தெரியுமாக்கா விழுப்புரம் ஜிஆர்டி?
அந்த சிக்னல் அந்த.
ஆ, சூப்பர்க்கா. கலெக்ஷன்ஸும் சூப்பராக இருக்கும். உங்கள் கோலத்தை வந்து பாராட்டி நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி வந்து உங்களுக்கு அன்பளிப்பு தராங்க. உங்கள் கோலம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள்க்கா. சூப்பராக இருக்குது பீகாக் டிசைன்ஸ் எல்லாமே. அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
அமுதவள்ளி.
அமுதவள்ளி. சூப்பராக இருக்குக்கா உங்கள் கோலம். உங்கள் கோலத்தை பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி அவங்க வந்து உங்களுக்கு அன்பளிப்பு தராங்கக்கா. விழுப்புரம் ஜிஆர்டி எங்கே இருக்குன்னு தெரியுமாக்கா?
தெரியாது.
விழுப்புரம் சிக்னல் ஆண்டை வந்து விழுப்புரம் சிக்னல் கிட்ட இருக்குது. ஸோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அவங்க ஜுவல்ஸ் எல்லாம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
குணப்பிரியா மேம்.
குணப்பிரியா. உங்கள் கோலத்தை வந்து பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி அவங்க வந்து உங்கள் அன்பளிப்பு தராங்க. உங்கள் பேர் சொல்லுங்கடா.
வர்ஷா.
வர்ஷா. யார் கோலம் போட்டது?
நானும் அம்மாவும்.
நீங்களும் அம்மாவும். என்ன படிக்கிறீங்க?
9th standard.
9th ஸ்டாண்டர்டா? கலர்லாம் நீங்கள் கொடுத்தீங்களா?
ஆமாம்.
சூப்பராக இருக்குது. கலர் கொடுத்த விதம்லாம் சூப்பராக இருக்குது. நீட்டாக இருக்குது ஃபினிஷிங்கு. ஆ.
ஆமாம்.
ஆமாம். ஓகே. எப்படி உங்களுக்கு இந்த கோலத்து மேலே வந்து கோலம் போடுறதுக்குலாம் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? யார் பார்த்து இன்ஸ்பயர் ஆனீங்க?
நானே போடணும்னு சொல்லிட்டு போட்டேன்க்கா.
ஆ, மெஹந்திலாம் வைப்பீங்களா? ஓ, அந்த மெஹந்தியில் இருக்கிற டிசைன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இதில் வச்சாச்சு.
ஆமாக்கா.
சூப்பராக இருக்குடா. அதே மாதிரி மெஹந்தி ஆர்டிஸ்ட்டாகவும் நீங்கள் வரணும், ஓகேவா?
ஓகேக்கா.
ஓகே, ஓகேடா. உங்கள் கோலத்தை பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி வந்து உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அண்ட் உங்கள் கோலம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சூரியன்.
சூர்யா. உங்கள் கோலம் வந்து எப்படி உங்கள் பேர் சூரியன் மாதிரி இருக்கோ அதே மாதிரி உங்கள் கோலமும் சூரியன் மாதிரி அழகாக இருக்குது. அண்ட் உங்கள் கோலம் வந்து பாராட்டி நம்ம ஜிஆர்டிலேருந்து உங்களுக்கு அன்பளிப்பு கொடுக்குறாங்கக்கா. அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சுதா.
அக்கா, உங்கள் கோலம் வந்து சூப்பராக இருக்குது. உங்கள் கோலத்தை பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி வந்து உங்களுக்கு அன்பளிப்பு தராங்கக்கா.
உங்கள் பேர் சொல்லுங்கடா முதல்ல.
என் பேர் பரமேஸ்வரி.
என்னது?
பரமேஸ்வரி.
பரமேஸ்வரி. கோலம் சூப்பராக போட்டிருக்கீங்களே, என்ன தீம் அது? இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
அன்பு செல்வி.
அன்பு செல்வி. கோலம் சூப்பராக இருக்குக்கா. உங்கள் கோலத்தை பாராட்டி VILLUPURAM GRT வந்து உங்களுக்கு அன்பளிப்பு தராங்க. உங்கள் கோலம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
நித்யலட்சுமி.
நித்யலட்சுமி. தம்பி பேர்?
கோச்செழியன்.
கோச்செழியன்.
என்னடா இது?
ஹாய் சொல்லு, ஹாய் மட்டும் சொல்லு.
சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் மட்டும் சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய். யாரா இது புதுசு புதுசாக வந்துக்கிறாங்கன்ட்டு பார்க்குறாரு.
புதுசு புதுசா. கோலம் எத்தனை மணிக்கு எழுந்துச்சு போட்டீங்க? கோலம் போட விட்டீங்களா அம்மாவை? ஓகே. கோலம் வந்து சூப்பராக இருக்குது. உங்கள் கோலத்தை வந்து பாராட்டி VILLUPURAM GRT வந்து உங்களுக்கு அன்பளிப்பு தராங்கக்கா. அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
அருள்மொழி.
உங்கள் பேர்?
தருணிகா.
தருணிகா. உங்கள் பேர்?
மோனிஷா.
மோனிஷா. கோலம் வந்து சூப்பராக போட்டிருக்கீங்களே, யார் யார் கலர் கொடுத்தீங்க? நீங்கள் கலர் கொடுத்தீங்களா?
கொடுத்தேன்னு சொல்லு.
கொடுத்தேன்.
நீங்கள் கொடுத்தோம். யார் கோலம் போட்டது? அம்மா. அம்மா. சூப்பராக போட்டிருக்கீங்க. என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
6th standard.
ஏதாவது ஒரு வாழ்த்து சொல்கிறீங்களா?
சொல்லுமா, வாழ்த்துனா எப்படி சொல்லு?
Thank you.
ஆஹா, இது தமிழ் வாழ்த்து.
ஆ, தமிழ் தாய் சொல்லு. நீராரும் சொல்லு. நீராரும் கடல் அது சொல்லு.
வேணாமா?
சொல்லு.
உனக்கு தெரியுமா?
நீ சொல்லுமா.
வேணாம்.
சொல்லு.
சரி, உங்கள் கோலத்தை பாராட்டி VILLUPURAM GRT வந்து உங்களுக்கு அன்பளிப்பு தராங்க. ஓகேவா? அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் பரமேஸ்வரி.
பரமேஸ்வரி. கோலம் சூப்பராக போட்டிருக்கீங்க அக்கா. உங்கள் கோலத்தை பாராட்டி வந்து VILLUPURAM GRT வந்து அன்பளிப்பு தராங்க.
Thank you.
அக்கா, உங்க பேர் சொல்லுங்கக்கா.
அபிராமி.
அபிராமி. எத்தனை மணிக்கு ஏஞ்சி கோலம் போட்டீங்கக்கா?
நாங்கள் 4 மணிக்கு எழுந்தோம்.
4 மணிக்கு ஏஞ்சி. எப்படி குழந்தை விட்டாரா?
ஆஹா, அவங்க தூங்குவாங்க, அப்பதான் எழுந்து போட முடியும். அதனால அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ள போட்டாச்சு.
போட்டாச்சு. சூப்பரா இருக்குக்கா கோலம். கோலம் பேர் என்னக்கா?
ஜாடி கோலம்.
ஜாடி கோலம். ஹாய்.
பேர் சொல்லு.
ஹாய் குட்டி, உங்க பேர் சொல்லுங்க.
பேர் சொல்லு, சொல்லு, பேர் சொல்லு.
சரி, பேர் சொல்ல மாட்டேன். உங்க கோலத்தை வந்து பாராட்டி VILLUPURAM GRT வந்து உங்களுக்கு அன்பளிப்பு தராங்க. உங்க கோலம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். அக்கா, உங்க பேர் சொல்லுங்கக்கா.
என் பேர் அனிதா.
அனிதா, சூப்பராக இருக்குக்கா உங்க கோலம். ஏன் கோலம் இப்போ மார்கழி மாதம் போடுறாங்கன்னு தெரியுமா?
அது வந்து மார்கழி மாதத்துல வந்து எல்லாம் தேவ சாமிக்கெல்லாம் உகந்த நாள், அதனால போட்டால் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
விழுப்புரம் ஜிஆர்டியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்க்கா?
நான் வந்து நிறைய நகைலாம் ஜிஆர்டியில் எடுப்பேன்.
அங்கே தான் எடுப்பீங்க?
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி 25ல உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
அதே மாதிரி 25ஆம் ஆண்டும் ஜிஆர்டியில் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்து
கரும்பு வெட்டுவோம். பெருசாகவே ஒரு 12 பவுனில் எடுக்கலான்னு இருக்கிறோம் பாப்பாவுக்கு.
கண்டிப்பாக ஜிஆர்டி உங்கள் கோலத்தை பாராட்டி VILLUPURAM GRT வந்து அன்பளிப்பு தராங்கக்கா.
அனைவருக்கும் வருக வருக என வர நம்ம தான்.
Thank you.
Thank you. வருக வருக.
ஹாய்டா, உங்க பேர் சொல்லுங்க.
ஸ்வேதா.
ஸ்வேதா, என்ன படிக்கிறீங்க?
First year college.
First year காலேஜா? ஆ சரி வாங்க. நான் கூட 6th standard 5th standard நினச்சிட்டு. ஆ ஷுவரா ஃபஸ்ட் இயர் காலேஜ்?
இல்லை. ஆமாம்.
ஓகே, ஃபஸ்ட் இயர் காலேஜில் என்ன படிக்கிறீங்க நீங்கள்?
Zoology, BSc zoology.
BSc zoology. என்ன ஆகணும்னு ஆசை உங்களுக்கு?
டாக்டர்.
டாக்டர். டாக்டர் ஆகி
எல்லாருக்கும் உடம்பு சரியில்லைன்னா பார்க்கறது தான் டாக்டர்.
பார்க்கறது. ஃப்ரீயாக பண்ணணும் அந்த மாதிரி இருக்கா இன்டென்ஷன்?
ஃப்ரீயாக பண்ணணும் தான் இருக்குது.
ஓகே. கோல்டெல்லாம் பிடிக்குமா?
பிடிக்கும்.
ஓகே. ஜிஆர்டி வந்திருக்கீங்களா?
வந்திருக்கேன்.
கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு தேவையான கோல்ட்ஸ்லாம் வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸில் நம்ம ஜிஆர்டி வச்சுருக்காங்க. உங்கள் கோலத்தை பாராட்டி VILLUPURAM GRTயை வந்து உங்களுக்கு அன்பளிப்பு தராங்க.
அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்க.
வாணிஸ்ரீ.
சூப்பராக இருக்குக்கா பீகாக்கு.
Thank you.
நம்ம நேஷ்னல் பேர்டு பீகாக், அதனால தான் போட்டிங்களா?
பீகாக். இல்லை, சும்மா போட்டேன்.
ஓகேக்கா. எப்படி ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. எப்படிக்கா கலர் கான்ட்ராஸ்ட்லாம் எப்படி பண்ணி போட்டீங்க?
ஓனாக தான் போட்டேன்.
ஓனாக தான்.
ஓனாக தான்.
பார்த்துலாம் எதுவும் போடுறது இல்லை, ட்ராயிங்கில் இன்ட்ரெஸ்ட்டு.
இன்ட்ரெஸ்ட்.
ஓகே, விழுப்புரம் ஜிஆர்டி பற்றி என்னக்கா நினைக்கிறீங்க நீங்கள்?
Villupuram GRT.
Villupuram ஜிஆர்டியில் கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். ஸ்கீம்ஸ்லாம் நிறையா இருக்குக்கா.
ஸ்கீம்ஸ் இருக்குது.
விழுப்புரம் ஜிஆர்டி எங்கே இருக்குன்னு தெரியுமா?
அவ்வளோ வந்ததில்லை.
சிக்னல் கிட்ட இருக்குது. உங்கள் தேவையான கலெக்ஷன்ஸ்லாம் விழுப்புரம் ஜிஆர்டியில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் உங்கள் கோலத்தை பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி அவங்க உங்கள் அன்பளிப்பு தராங்கக்கா. ஹாய்டா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கீர்த்திகா.
ஓகே, நீங்கள் எப்படி சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கீங்களோ அதே மாதிரி உங்கள் கோலமும் சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டாக இருக்குது. நீங்கள் யாரோட ஃபேன்ரா?
விஜய்.
தளபதி ஃபேன். ஓகே, தளபதி பாட்டு ஏதாவது பாட முடியுமா எங்களுக்காக? சரி, தளபதி நடித்த படத்துலேயே உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும்?
கில்லி.
கில்லி. அப்போ கில்லிலேருந்து ஒரு பாட்டு. கில்லியில் என்ன பாட்டு ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
வேண்டாம்.
வேண்டாம்மா. சரி, வேண்டாம் அப்படின்னு சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி வந்து உங்கள் கோலத்தை பாராட்டி ஒரு அன்பு பரிசு தராங்க. அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்க.
சசிகலா.
சசிகலா, சூப்பராக இருக்கா உங்கள் கோலம். அந்த கான்ட்ராஸ்டாக நீங்கள் கோலம் போட்ட விதம் சூப்பராக இருக்குது. விழுப்புரம் ஜிஆர்டி பற்றி உங்களுக்கு தெரியுமாக்கா?
தெரியும்.
விழுப்புரம் ஜிஆர்டியில் தெரியும்.
தெரியும்.
விழுப்புரம் ஜிஆர்டி வந்து சிக்னல் கிட்ட இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது அண்ட் ஸ்கீம்ஸும் நிறையா இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் வந்து பாருங்கள்.
வரோம், கண்டிப்பாக.
உங்கள் கோலத்தை பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி வந்து அன்பளிப்பு தராங்கக்கா. அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் பிரீதா.
அக்கா, உங்கள் கோலத்தை பற்றி முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுங்கக்கா முதல்ல.
என்னோட கோலமா ஒரு திங்கிங் ஐடியா தான் இது. மயில் டிசைன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த விளக்கு அது கூட ஆட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு நைட்டு சடனாக ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ ஒரு ஜிஆர்டிலேருந்து ஒரு மோட்டிவேட் பண்ண மாதிரி இருந்ததால் அந்த ஜிஆர்டி போட்டு ஜுவல்ஸ் போட்டேன்.
சூப்பராக இருக்குக்கா. உங்கள் அந்த ஜிஆர்டி லோகோஸ் அந்த யூனிக்காக வந்து நீங்கள் அந்த ஜுவல்ஸ் எல்லாம் வரைஞ்சது அவ்வளோ சூப்பராக அண்ட் கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது உங்கள் கலர் செலெக்ஷன்ஸும். அண்ட் விழுப்புரம் ஜிஆர்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் அங்கே வந்து வெள்ளி எடுத்திருக்கேன். ஓகே, நல்லா தான் இருக்கும் எல்லாமே.
எல்லாமே நல்லா இருக்கும். ஓகே, இந்த வருஷமும் யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. நிறைய ஸ்கீம்ஸும் இருக்குது. நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கக்கா. அண்ட் உங்கள் கோலத்தை பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி வந்து உங்களுக்கு அன்பளிப்பு தராங்க. அண்ட் உங்கள் கோலம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள்.
அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
பவானி.
பவானி, சூப்பராக இருக்குக்கா கோலம். அப்படியே ஸ்ட்ரீட் ஃபுல்லாக போட்ட மாதிரி இருக்குது. அண்ட் என்ன கோலம்க்கா இது?
லோட்டஸ்.
லோட்டஸ். புள்ளி வச்ச கோலமா?
புள்ளி வச்ச கோலம்.
புள்ளி வச்சு போட்டிருக்கீங்க. எத்தனை வருஷக்கா?
21, 11ல் நிறுத்தணும் லாஸ்ட்டில்.
21, 11ல் நிறுத்தணும். சூப்பராக இருக்குக்கா. விழுப்புரம் ஜிஆர்டி பற்றி தெரியுமாக்கா உங்களுக்கு?
தெரியும்.
வாங்கியிருக்கீங்களா ஜுவல்ஸ்லாம்? எப்படி இருக்கும் கலெக்ஷன்?
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
ஏன்க்கா அரிசி மாவில் வந்து கோலம் போடுறாங்க?
ஜீவராசிகள்லாம் சாப்பிட்டு
ஜீவராசிகள்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கோலம் போடுறாங்க. உங்கள் கோலத்தை பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி வந்து உங்களுக்கு அன்பளிப்பு தராங்க. உங்கள் கோலம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள்க்கா. அக்கா வணக்கம்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்க.
அம்பிகா.
அம்பிகா. கலர் கோலம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. எப்படிக்கா உங்களுக்கு கோலம்லாம் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
நீங்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, நீங்கள் போட சொன்னீங்க அப்படின்னு.
அதனால ஜிஆர்டி வந்து காம்படிஷன் வைக்கிறதுனால அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் போட்ட எல்லாம் போட்டிருப்பீங்களா?
எல்லாருமே போட்டோம்.
எல்லாருமே போட்டாங்க. ஓகேக்கா, விழுப்புரம் ஜிஆர்டி பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கு ஜுவல்லாம், எல்லாரும் நல்லா இருக்கு அப்படி சொல்றாங்க.
நீங்க வந்து வாங்கி பார்த்துட்டு நீங்களும் சொல்லணும் அடுத்த வாட்டி வரும்போது.
கண்டிப்பா.
உங்க கோலத்தை வந்து பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி வந்து உங்களுக்கு அன்பளிப்பு தராங்கக்கா.
Thank you, thank you so much.
Thank. ஹைடா பாப்பா. யார் கோலம் போட்டா? நீ போட்டிங்களா? கலர் மட்டும் கொடுத்தீங்களா இல்லை கோலமும்? நீங்கள் தான் கோலம் போட்டீங்களா? ட்ராயிங்லாம் சூப்பராக வரைவீங்களா? சூப்பர். என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Fifth standard.
Fifth. எந்த school?
Santa Clara school.
Santa Clara's. எனக்காக ஏதாவது ரைம்ஸு ஏதாவது? சரி, யார் ஃபேன் நீங்கள்? யார் ஃபேன்?
விஜய்.
விஜய் ஃபேன். ஏ ஓகே. விஜய் பாட்டு ஏதாவது பாட முடியுமா? தளபதி பாட்டு ஒரு பாட்டு கூட, ஒரு பாட்டு. சரி, ஓகே ஓகே. உங்கள் கோலத்தை வந்து பாராட்டி ஜிஆர்டி அவங்க வந்து உங்களுக்கு கிஃப்ட் தராங்க. ஓகேவா? வாங்கிக்கலாமா? ஓகே. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
விஜயலட்சுமி.
விஜயலட்சுமி. சூப்பராக இருக்குக்கா கோலம். கோலம் போட்டு அதில் டாட்ஸ்லாம் வச்சு அவ்வளோ சூப்பராக இருக்குது, யூனிக்காக இருக்குது. அண்ட் ஏன்க்கா அரிசி மாவில் கோலம் போடுறாங்க?
எறும்பு சாப்பிட்றதுக்கும் கோழி எல்லாம் வாயில்லா ஜீவன் சாப்பிட்றதுக்காக தான்
கோலம் போடுறாங்க. உங்கள் கோலத்தை வந்து பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி அவங்க வந்து உங்க அன்பளிப்பு தராங்கக்கா. உங்கள் கோலம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள்.
வணக்கம்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
தமிழ்ச்செல்வி.
ஓகே, விழுப்புரம் ஜிஆர்டியில் வந்து எவ்வளோ ஜுவல்ஸ்லாம் கலர்ஃபுல்லாக இருக்குமோ அதே மாதிரி உங்கள் கோலமும் அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் எத்தனை மணிக்கு ஏஞ்சி போட்டீங்க?
5 மணி.
5 மணிக்கு ஏஞ்சி போட்டீங்க. அக்கா, விழுப்புரம்ல ஜிஆர்டியில் ஸ்கீம்லாம் போட்டிருக்கீங்களா?
போட்டிருக்கோம்.
எந்த மாதிரியான ஸ்கீம்ஸ்லாம் போட்டிருக்கீங்கக்கா?
அது மாதம் 5000 கட்டுற மாதிரி போட்டிருக்கோம்.
மாதம் 5000 கட்டுற மாதிரி பெஸ்ட்டாக இருக்காக்கா?
ஆ, பரவாயில்ல.
அண்ட் உங்கள் கோலத்தை வந்து பாராட்டி VILLUPURAM GRT அவர்கள் உங்களுக்கு பரிசு தராங்கக்கா. உங்கள் கோலம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். விழுப்புரம் ஜிஆர்டியின் கோலம் கோலாகலம் சீசன் 4 டே 2 ஆன இன்னைக்கு கோல போட்டி இன்னைக்கு வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. Thank you so much. Bye bye.